புனித மைக்கேலே, சாத்தானை வீழ்த்தியவரே, கடவுளின் ஆட்சிக்காக இடைவிடாது போராடுபவரே, இன்று எனக்கு உதவ வாருங்கள். தீய தாக்கங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். பயம் மற்றும் கவலைகளிலிருந்து என்னை விடுவியுங்கள். பாவத்திற்கு என்னை கட்டிப்போடக்கூடிய சங்கிலிகளை உடைத்தெறியுங்கள். எல்லா சோதனைகளையும் எதிரியின் சூழ்ச்சிகளையும் என்னிடமிருந்து அகற்றுங்கள். உங்கள் ஒளி வாழ் இருளான அனைத்தையும் விரட்டட்டும். உங்கள் விண்ணக கேடயம் என்னை பாதுகாப்பால் மூடட்டும். உங்கள் வெற்றி கூக்குரல் எல்லா சோர்வின் ஆவியையும் ஓடச் செய்யட்டும். புனித மைக்கேலே, விசுவாசத்துடன் போராட எனக்கு கற்றுக்கொடுங்கள். சோதனைகளை எதிர்கொள்ள உறுதியாக இருக்கவும், என் பார்வையை கடவுள் மீது நிலைத்திருக்கவும் கற்றுக்கொடுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் சந்தேகத்திலிருந்து என் மனதை பாதுகாத்து, ஆண்டவரின் அமைதி மற்றும் ஒளியில் என் இதயத்தை காத்திருங்கள். சோதனைகளை எதிர்கொள்ள நான் வலிமையுடன் இருக்கவும், கடினங்களில் தைரியமாக இருக்கவும், எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு உண்மையுள்ளவனாக இருக்கவும் செய்யுங்கள். விண்ணக இளவரசே, இன்றும் எப்போதும் என்னை காப்பாற்றுங்கள். புனித மைக்கேலே, என் அறிவை ஒளிரச் செய்யுங்கள். உண்மைக்கு என் கண்களை திறக்கச் செய்யுங்கள். என் வார்த்தைகளில் ஞானத்தையும் என் செயல்களில் அன்பையும் தாருங்கள். என் பாதையை ஒளிரச் செய்யுங்கள். நேர்மை மற்றும் உண்மையில் என் அடிகளை வழிநடத்துங்கள். நல்ல முடிவுகளை எடுக்க எனக்கு உதவுங்கள். ஞானத்துடன் பேசவும், அன்பு மற்றும் நீதியுடன் செயல்படவும் உதவுங்கள். அவசர முடிவுகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். நீதியானதை உணர எனக்கு உதவுங்கள். கடவுள் எனக்காக வகுத்துள்ள பாதையை பின்பற்ற பயமோ தயக்கமோ இல்லாமல் இருக்க உதவுங்கள். என்னை குழப்பத்தில் விழவிடாதீர்கள். நல்லதையும் தீயதையும் அறிந்து கொள்ள பகுத்தறிவை தாருங்கள். எல்லாம் நிச்சயமற்றதாகத் தோன்றும் போதும் விசுவாசத்துடன் முன்னேற வலிமையை தாருங்கள். ஆண்டவரே, புனித மைக்கேலின் பரிந்துரையின் மூலம் உமது தூய ஆவியை என் மீது பொழியுங்கள். நான் தைரியம், வலிமை மற்றும் அமைதியால் நிரப்பப்பட. நான் அமைதியின் கருவியாகவும் கடவுளின் அன்புக்கு சாட்சியாகவும் இருக்கட்டும். என் வாழ்க்கை அவரது மகிமையை பிரதிபலிக்கட்டும். புனித மைக்கேல் தூதரே, போராட்டத்தில் எங்களை காப்பாற்றுங்கள். பிசாசின் தீமை மற்றும் சூழ்ச்சிகளுக்கு எதிராக எங்களுக்கு உதவுங்கள்.
புனித மைக்கேல் தூதரே, இன்றும் எப்போதும் என்னை வழிநடத்தி பாதுகாத்திடுங்கள். ஆமென். புனித மிக்கேல் சம்மனசுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதானாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆண்டவருடைய பரம சீனைக்கு பாராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய தாமத்திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச இராச்சியத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்ராயேல் சனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அந்நியோன்னிய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல ஆபத்துக்களிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதிமுதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுவரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமமுள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, வானத்தில் தூதர்களையும் மனிதர்களையும் ஆச்சரியமாக நடத்துகிற நித்திய தேவனே, எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து அருளும். பரலோகத்தில் உமக்கு இடைவிடாது சேவை செய்யும் தூதர்கள் போல் நாங்களும் உமக்கு நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.